நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியர்ல 5075E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய HP 75 ஹெச்பிங்க. ஏசி கேபின் மாடல் வண்டி, 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இன்ஜின் CRDI இன்ஜினுங்க. Model 2023 model. Owner single owner. Running hours 2350 மணி நேரம் ஓடி இருக்காங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் double clutch option வந்து வருங்க. கிரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. TN 41 ரெஜிஸ்ட்ரேஷனோட வண்டி. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 21 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் ஓனரிடம் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.